ஸ்தோத்திரம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலேயும் கூட சகரியா எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: பலத்தினாலும் அல்ல, பராக்கிரத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினால ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆமாங்க, இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல நம்முடைய பலத்தினாலையும் நம்முடைய திறமையினாலையும் நம்மளுடைய பணத்தினாலும் நம்மளுடைய சொல்லு திறமை இவைகளினால நம்ம எதையாவது ஒண்ணு சாதிக்கிறோம் என்று சொல்லி ஒரு நாள் என்ன செய்வோம், நம்ம பலத்தை பயன்படுத்தும் பொழுது அங்க சில நேரங்களில் தோற்று போகிறோம். ஆனா தேவனுடைய பலம் எப்படிப்பட்டதுன்னா, ஆண்டவர் சொல்றாரு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரத்திலும் அல்ல, என்னுடைய ஆவினால் ஆகும் சொல்லுகிறார். அந்த அவர் தேவனுடைய பலம் என்னன்னா அது அனந்த ஞானங்கள் உடையது. சோ அந்த வானத்தையும் பூமியை பாருங்க, எவ்வளவு அழகாக படைச்சிருக்காங்க. சரி, அதை விடுங்க. சோ நம்முடைய எக்ஸாம்பிள நான் சொல்லுகிறேன் என்னன்னா, நம்முடைய தாயின் கருவுல அந்த கருவு தாயுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது எவ்வளவு அழகாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நம்மளை அழகாக படைத்த இவ்வளவு பெரிய தேவனை நாம அவருக்கு நன்றி சொல்வதை விட, அவரே நம்ம உயர்த்ததை விட இந்த உலகத்தில் என்னங்க இருக்கு? சோ அவர் அந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம செயல்படும் பொழுது ஒரு ஜெயமுள்ள நம்ம வாழ்க்கையை நாங்க வாழ முடியுங்க. இப்படியாக ஒரு பிரதர் ஒரு பாட்டு படிக்கிறாங்க. என் நாள் பலத்தால் ஆள பார்த்தேன் ஆள முடியல, என் சொல் பலத்தால் சாதிக்க பார்த்தேன் சாதிக்க முடியல, என் பண பலத்தால் படைக்க பார்த்தேன் ஒன்று முடியல, என் வாய் பலத்தால் வாழ பார்த்தேன் வாழ முடியல. ஆமாங்க, நம்முடைய திறமை ஜீரோ ஆகும் பொழுது அந்த ஜீரோவுக்கு முன்னாடி நம்பர் ஒன்னாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அதுக்கு பிறகு எத்தனை சீரை போட்டாலும் அது மதிப்பு உடையது. சோ ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய பலத்துல நம்ம வாழ்வோம். கடவுள் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.